வாழ்த்துரை வழங்க மக்கள் நேய மருத்துவர். இவர் மருத்துவமே மக்கள் நேய பணிதான், ஆயினும் மக்கள் நேய மருத்துவர் என்று pattukkottai மற்றும் சுற்று வட்டார மக்களால் அன்புடன் அழைக்கப்படுபவர். மருத்துவம் தாண்டிய அளப்பரிய செயல்பாடுகள் இவருடையது. மையத்தில் இணைந்து இவர் ஆற்றிய பணிகள் எந்த இயக்கத்திலும் எவரும் செய்யாதது. குளம் தூர்வாருதல் உள்ளிட்ட சிறப்பான பணிகளை முன்னெடுத்து செய்பவர். ஐஎம்ஏவின் தற்போதைய பிரசிடென்டாக பணியாற்றி வருபவர். அவர்களை அன்புடன் வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தம்பி சிவச்சந்திரன் நிறைய விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையாக என்ன விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும்னா, இந்த சத்தியமூர்த்தி சாரை பற்றி நிறைய சொல்லணும். இன்னொன்று, இந்த மனிதம் அந்த பேர் வச்சதுக்கே உண்மையாகவே ஏற்ற ஒரு மனிதர் தான் அவர். இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த நாள். அன்னைக்கு இந்த மொத மொத இந்த மனிதம் சமூக சேவை அமைப்பு மூலமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிடுறதுக்கு அது யதார்த்தமாக அமைஞ்சுதா இல்லை இதுக்காக வச்சாங்களான்னு தெரியலை. பட் உண்மையாகவே அதுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். சார் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பழக்கம். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு ரொம்ப தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரோட அவங்க மிஸ்ஸஸ் மேடம் சுமித்ரா மேடமும் நிறைய சமூக சேவை செஞ்சிகிட்டு இருக்காங்க. என்ன ஒன்றா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டதே முதல்ல கூப்பிட்டது சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் முனைவோர் சங்கம், அதுக்கு வந்து அப்போ இருந்த காவல்துறை கண்காணிப்பாளர் பிருத்திவிராஜ் சௌகான் சாரும் நானும் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேருக்கு லட்சுமி பிரியா மண்டபத்தில் அந்த கொடை கொடுத்தாங்க. உண்மையாகவே அந்த கொடையை நான் போகிறப்ப வர்றப்ப அந்த பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் அந்த கொடை அத்தனை பேரும் உட்காந்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோலாம் நான் கூட எடுத்து இன்னமும் வச்சுருக்கேன். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்னைக்கு நான் வந்து ஸ்டேஜில் யதார்த்தமாக சொல்லிட்டு போனேன், இன்னும் பல பல மேலே நிறைய சேவை செய்யணும்னு சொன்னேன். இன்னைக்கு உண்மையாகவே ஒரு நூற்றி ஐம்பது பேர் கிட்டத்தட்ட இந்த மனிதம் சமூக சேவை அமைப்பை ஆரம்பித்து அதில் நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சாரு இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் சாரு தம்பி சிவச்சந்திரன் சொன்னார், சார் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறாருன்னு. உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே நாள் தான் சாரு குரூப்பில் போட்டார், இந்த மாதிரி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. கிடு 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 கிடுன்னு யார் என்னென்ன முடியுமோ அவங்களால சிறு சிறு அமௌண்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரே ரெண்டே நாளில் அமௌண்ட் முடிஞ்சது. டக்குன்னு சார் ஒரு பதிவை போட்டார், மொத்த அமௌண்ட்டு கலெக்ட் ஆயிடுச்சு, தயவுசெய்து இனிமேல் யாரும் போடாதீங்க நிப்பாட்டுங்கன்ட்டாங்க.
அந்த எண்ணத்தை வந்து உண்மையாகவே பாராட்டணும். ஏன் அப்படின்னா பணம் வருது அப்படிங்கிறதுக்காக வாங்கிக்கிட்டே தம்பி சொன்ன மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இந்த நிகழ்ச்சிக்கு அவர் எவ்வளவு மாணவர்கள், அதுக்கு எவ்வளோ தேவை, எல்லாம் திட்டமிடுதல் எல்லாம் ரொம்ப அருமையாக செஞ்சு சாரு எல்லாம் கனெக்ட் பண்ணி கரெக்டாக அந்த அமௌண்ட்டு சேர்ந்தோனையும் இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சு, தயவுசெய்து நிப்பாட்டிங்க, இது போதும் அப்படிங்கிறது அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. உண்மையாகவே அது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இயன்றதை செய்வோம், இயன்றவரை செய்வோம். உண்மையாகவே hats off to Sathyamoorthy sir. மேலும் நிறைய இந்த இணைஞ்சிருக்க அத்தனை பேருமே ஒவ்வொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க. அவ்வளோ பேரையும் ஒன்றிணைச்சு ஒரு குரூப்பில் உருவாக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு கொஞ்சம் ஒரு இது இருக்கும், என்ன மனசுக்குள்ள நம்ம போய் ஏன் அவங்களோட சேரணும், நம்ம செஞ்சுக்குவோம், நம்ம தனியாக செஞ்சுட்டு போவோமே அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் சத்தியமூர்த்தி சார் அப்படிங்கிற ஒரு மனிதர் போட்ட அடுத்த நிமிஷம் அந்த நூற்றி ஐம்பது பேர் அவர் எதிர்பார்த்த அவ்வளோ பேரும் வந்துட்டாங்க. ஒரே நாளில் இந்த குரூப் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையாகவே சத்தியமூர்த்தி சார் வந்து அடுத்த லெவலில் இன்னமும் சொல்கிறேன், அடுத்த வருஷம் இதை விட பெரிய நிகழ்ச்சியாக அவ்வளோ ஏழை மாணவர்களுக்கு அவர் கண்டிப்பாக செய்வார். அந்த நிகழ்ச்சியிலே நம்ம எல்லாரும் கலந்துக்குவோம்னு சொல்லி வாழ்த்தி நன்றி.